படப்பிடிப்பு தளத்தில் சிவாஜி கணேசன் கண்ணீர் விட்டு கதறி அழ, அவரை பார்த்து கிண்டல் பண்ணாதீங்க சார் என்று வில்லன் நடிகர் ஒருவர் கூறினார். இந்திய சினிமாவில் முன்னணி கிளாசிக் நடிகராக திகழ்ந்து வந்தவர்தான் சிவாஜி கணேசன். நாடக நடிகராக இருந்து 1952ஆம் ஆண்டு வெளியான பராசக்தி படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானவர்தான் சிவாஜி கணேசன். நடிகர் திலகம் என்று அனைத்து ரசிக பெருமக்களாலும் போற்றப்படுபவர்தான் சிவாஜி கணேசன். முதல் முதல் படத்திலேயே கைதேர்ந்த நடிகரைப் போல் நடித்து பலரின் பாராட்டுக்களை பெற்றதோடு மட்டுமல்லாமல் தனக்கான ரசிகர்கள் பட்டாளத்தையும் உருவாக்கி வைத்திருந்தார். பராசக்தி படத்தை தொடர்ந்து AVM நிறுவனம் தயாரித்த பல படங்களில் ஹீரோவாக நடித்த சிவாஜி முன்னணி இயக்குனர் கூட்டணியில் பல வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். ஹீரோவாக தொடர்ந்து பல படங்களில் நடித்து வந்த சிவாஜி கணேசன் ஒரு கட்டத்தில் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சத்யராஜ் உள்ளிட்ட நடிகர்களோடு இணைந்து நடிக்கவும் தொடங்கினார். ஹீரோவாக மட்டுமல்லாமல் முக்கிய கேரக்டர்களிலும் நடித்து வெற்றியை கொடுத்தவர்தான் நடிகர் திலகம். அந்த வகையில் கடந்த RV Udhayakumar இயக்கத்தில் வெளியான புதிய வானம் படத்தில் முக்கிய கேரக்டர் ஒன்றில் நடித்திருந்தார். சத்யராஜ் நாயகனாக நடித்திருந்த இந்த படத்தில் அவரது உயர் போலீஸ் அதிகாரியாக சிவாஜி கணேசன் நடித்திருப்பார். இந்த படத்தில் முக்கிய வில்லனாக நடிகர் பொன்னம்பலம் நடித்திருந்தார். இந்த படம் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இந்த படத்தின் படப்பிடிப்பின் போது நடந்த சுவாரஸ்யமான சம்பவத்தை பொன்னம்பலம் சுவாரஸ்யமாகவே கூறினார். படப்பிடிப்பின் போது ஒரு நாள் சிவாஜி அங்கு அமர்ந்திருந்த போது அந்த வழியாக பொன்னம்பலம் சென்றிருக்கிறார். அப்போது அவரது பையிலிருந்து சில்லறை காசுகள் விழுந்துள்ளது. அதை எடுத்துக்கொண்டு திரும்பும்போது, டேய் இங்க வாடா என்று சிவாஜி அழைத்திருக்கிறார். அவரது அழைப்பை ஏற்று பொன்னம்பலம் அவரிடம் சென்றபோது அங்கிருந்து என்ன எடுத்த என்று கேட்க, காசு எடுத்தேன் என்று பொன்னம்பலம் பதில் கூறியிருக்கிறார். அதை கேட்ட சிவாஜி எவ்வளவு காசு என கேட்க 1 ரூபாய் என்று பொன்னம்பலம் பதிலளித்தார். இதை கேட்ட சிவாஜி எங்கே காட்டு பார்ப்போம் என்று காசை வாங்கி பார்த்துவிட்டு அழுதிருக்கிறார். இதனால் பதறிப்போன பொன்னம்பலம், சார் என்னாச்சு என்று கேட்க, நான் இதை பார்த்ததே இல்லைடா என்று சிவாஜி கூறியிருக்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பொன்னம்பலம், என்ன சார் சொல்றீங்க, 1 ரூபாய் பார்த்ததில்லையா என்று கேட்க, நான் கேட்டால் காஃபி, பிரியாணி என அனைத்தும் கிடைக்கும்டா, உண்மையாவே நான் காசை பார்த்ததே இல்லை என்று சிவாஜி சொல்ல, நம்பாத பொன்னம்பலம் கிண்டல் பண்ணாதீங்க சார் என்று கூறியுள்ளார்.
உண்மையாகவே நான் காசை பார்த்தது இல்லை, வேற காசு ஏதாவது இருந்தா காட்டு பார்ப்போம் என்று சிவாஜி கணேசன் கேட்க, நான் படப்பிடிப்பு தளத்தில் இருந்த அனைவரிடமும் சென்று 2 ரூபாய் 5 ரூபாய் காசை வாங்கி வந்து அவரிடம் ஆர்வமாக காட்டினேன். இதை பார்த்த சிவாஜி ரொம்ப சந்தோஷத்தில், இதை நான் எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்க, என்ன சார் கேட்குறீங்க, சும்மா எடுத்துக்கங்க சார் என்று பொன்னம்பலம் கூறியிருக்கிறார். அதன் பிறகு காசை எடுத்து தனது கோட் பாக்கெட்டில் வைத்திருக்கிறார் சிவாஜி. இப்படி ஒரு அருமையான சுவாரஸ்யமான தகவலை பகிர்ந்திருக்கிறார் பொன்னம்பலம். மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி.